இந்த கடைக்கு போகணும், 4 சாமான் வாங்கணும், தக்காளி பழம் வாங்கணும், பச்சை மிளகாயும் வாங்கணும். ஆனால் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது சினோ. இது என்னடாப்பா கனடாக்கு வந்துட்டு சினோவாக கிடக்கி என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யலாது, நடக்க வேண்டியதான். ஓகே, பையன் விடு. ஏய் தம்பி, அந்த பையை கொண்டு வாடா, கடைக்கு போட்டு வருவோம். இங்கே பாருங்க, சித்துக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், சித்துக்களுக்கு வந்து குளிருக்கு ஓடியந்து இருக்கணும், இங்கே போகிறோன்னு தெரியாமல் ஓடினோம், இங்கே போகிறதோ அங்கே போகிறோன்னு ஓடினோம். அட என்னடா இது, அடே தம்பி கொண்டு வாடா அந்த பைய, கடைக்கு போட்டு வருவோம். எங்கே எங்கே பையன் இருக்கோ அங்கே பாருங்க, அது உங்களுக்கு பையன் இருக்குன்னு தூக்கி கொண்டு வா. பையன் கடையில் கொடுக்காங்களாமே, $25 சென்ஸாக கிடைக்கு பையன் வந்து. அதான் அப்படியே எடுத்துக்கொண்டு வாங்க. எனக்கு இங்கே தேடி இங்கே நிறைய பை கொண்டு வந்து வச்சுக்கிறேன் உள்ளுக்கு. எடுத்துக்கொண்டு வா நம்ம. ஓகே, இப்போ பாருங்க என்னென்னா வெளியில் போக போகிறேன்னு வாங்க பார்ப்போம். இப்போ வெளியில் போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்கே போவோம்? மெட்ரோவுக்கு போனாலும் இங்கே அதுக்குள்ளே பாருங்க, ஒவ்வொரு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கணும் மெட்ரோக்குள்ளே. அட கனடாவில் இதுக்கும் ஒரு நல்ல ஐடியா தான். வீட்டில் இருந்து அடைச்சி விட்டால் ஒவ்வொரு கொண்டு வந்து மெட்ரோக்கு கொடுக்குது சாப்பாட்டை. பார்த்தீங்களா எப்படியெல்லாம் வசதியான இடம்னு பார்த்தீங்களா கனடா. இங்கே பாருங்க சினோ என்ன மாதிரி கொட்டுப்பட்டு போய் கிடக்குன்னு பாருங்க. என்னன்னு சொன்னால் கன பாருங்க, வித்தவுட் டிக்கெட்டோட போயினோம் பாருங்க, நின்றுட்டு கிடக்குன்னு போயினோம் பாருங்க. இவ்வளோ அழகாண்டு களவு எடுக்கிறேன்னா இப்படி தான் களவு எடுக்கணும். ஏன்னு செஞ்சேன்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அப்படின்ட்டு நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்டால் வெளியில் அந்த சுனோக்கு போக போகிறேன், வெளியில் போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்கிறேன்னு. ஓகே, வெளியில் போவோம். போய் இந்த கதவை தள்ளக்கடையிலே மெசேஜ் செய்யாண்டு போயிடும். ஒரு மாதிரி தள்ளியாச்சு, தள்ளி வெளியில் வந்துட்டேன். ஓகே, மனுஷன் நடக்கவே இல்லாதான், காலில் ஷூ நிற்காதாம், ஜக்கெட்டு நிற்காதாம், க்ளவுஸும் இல்லாத இருக்காதாம். என்னென்னு இந்த சின்னோக்க வாழ்கிறேன்னு தெரியாம கிடக்கு. பாருங்க, இங்கே பாருங்க, அட போயிட்டு என்ன மெட்ரோக்கும் நம்பர் போட்டு வச்சுக்குது தான் நம்பர்ன்னு சொல்லி. ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு. இங்கால வந்து பெரிய ஒரு பாலம் கட்டி கொண்டு இருக்கணும். என்னென்னு செஞ்சுன்னா இந்த பாலம் வந்து அடிக்கடி வந்து புதுப்பிக்கிறவர்கள். இந்த பாலம் வந்து இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஜான் வெனியர், இன்றைக்கு வந்து நான் ஜான் வெனியர் மெட்ரோக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு அலுவலாக ஜான் வெனியர் மெட்ரோக்கு வந்திருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல சூப்பராக தான் இருக்குது. குருவி சத்தம் எல்லாம் அங்கே இருக்குது பார்த்தீங்களா. வெளியில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குளிருக்கு எல்லாம் எடுக்கிறேன்னு பார்த்தீங்களா.
சத்தத்தை பார்த்தீங்களா? குருவியின் சத்தத்தை,
இதில் கன பேர் வந்து ஹெல்பிங் கேட்குறீங்க.
நல்ல ஒரு சத்தம், குருவியின் சத்தம்.
ஹெல்பிங் கேட்குறேன்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அத்தோட வந்து சப்ஸ்கிரைபர் அல்லது எனக்கு வியூ கூட வந்ததுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு உதவி செய்வேன்.
இங்கால அப்படியே போனீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அவர் ஆடி பாடி கொண்டு போகிறார். அவர்கிட்ட தலையில் வந்து தொப்பி கணக்கு இருக்குது சினோ.
ஏன்னு சொன்னால் இல்லையென்றால் உண்மையாக கன பேர் உதவி செய்யணும்.
காரில் எல்லாம் இப்படியே கார் வந்து எவ்வளோ அழகாக வந்து இது என்ன செய்திருக்குன்னா
அவ என்னன்னு சொன்னால் யூடியூப் வருமானம் வரபடியாக உதவி செய்யணும். நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு. ஆனால் வந்து எங்களுக்கும் வந்து எங்களால் இயன்றதான் உதவி செய்ய முடியும்.
மூடி போய் நிற்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி இருக்குது அம்மாடி. இந்த சந்திக்கு எந்த சந்திக்க போகிறோன்னு தெரியாது கிடக்கு.
ஆனால் ரொம்ப உதவி செய்யணும்னு சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய வியூ வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன்.
என்ன எந்த சந்தியில் போகிறது? கார் ஓடுறது பக்கம் எல்லாம் போயிடலாம், அது நடப்பாதை. ஓகே, இவர் நடந்துட்டு போகிறார், இவர் இப்படி போண்டியா என்ன ரோட்டால் போகிறார்.
நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவுன்னு சொல்லி அந்த காசை அனுப்புவேன்.
என்ன ரோட்டு முழுக்களும் மூடி போயிருக்கின்றது சின்ன.
நீங்கள் வந்து என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலை வந்து 500 சப்ஸ்கிரைபரும் வந்து வியூ நிறைய வந்ததுன்னு செஞ்சோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன்.
பாருங்க எப்படிங்கண்டு. அங்கால பாருங்க, இந்த பாலத்தை பாருங்க. இந்த பாலத்துக்குள்ளால போனால் அம்மாடி, இது வந்து அங்கால டவுனு போகிற பாலம். இந்த பாலத்துக்குள்ளே போனால் கூக்கு வேண்டுதான் சத்தம் கேட்கும்.
கேட்குறது யார் யார் கேட்டு இருக்கிறீங்க நிறைய பேர் என்னுடைய சேனலில் வந்து உதவி செய்யுங்கோண்டு.
இங்கே பாருங்க, பிஸி தான், கேடா பிஸியாக தான் இருக்குது. பாருங்க, எந்த பக்கம் போனாலும் பிஸி தான்.
ஆனால் வந்து எங்கள்கிட்ட காசு இருந்தால் தான் உதவி செய்யலாம், இல்லை யூடியூப் மூலம் தான் உதவி செய்யலாம், இல்லை யூடியூப் பணம் கொடுத்தா நாங்கள் உதவி செய்யலாம்.
வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். வேண்டாம் சிக்னல் விழணும். சிக்னல் விழுறதுக்கான இங்கே அந்த க்ரீன் லைட் விழுந்தா நடக்கணும்.
ஓகே, நான் இன்றைக்கு என்னென்னா பாருங்கள், இந்த இதுக்குள்ள பெற போகிறேன்.
அல்லது அந்த க்ரீன் திரும்புகிற விழுந்தால் கார்கள் திருப்பணும்.
ஆமாம், இது வந்து பயங்கர பாக்கு.
அதுக்குள்ளேயே மக்கள் ஓடி விளையாடிக்கணும். இதுதான் அடி வாங்குறவே.
இதுக்குள்ள வந்து என்ன செய்ய போகிறோன்னா
என்ன செய்கிறது? மக்கள் எல்லாம் அவசரம், வேலைக்கு போகிற அவசரத்தில் ஓடுறார்கள்.
எனக்கு ஒரு விருப்பம் இந்த சினோவில் வந்து அள்ளி கொட்டுறது. ஆ, நீ கொட்ட போறியா?
இது வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா, இந்த வாகனம் வந்து வயசு போனவர்களை ஏற்றி கொண்டு போகிற இந்த ப்ளூ வாகனம்.
நீயும் வந்து கொட்டு வா போய் வீடியோடு வடிவாடு வடிவாடு என்ன?
இந்த பாருங்க, இதில் விருது வாகனம் இருக்கல.
ஓகே வடிவாடு, ஓகே வடிவ வடிவ.
இது வந்து வயசு போனவர்களை ஏற்றுறது.
இது நீ அடிக்கடி சொல்கிற எனக்கு தான் எடுக்கிற வீடியோ சரியில்லையா?
அவர்கள் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் வழியாக போக போகிறார்கள் என்று சொன்னால் அடிச்சு சொன்னால் வந்து ஏற்றி கொண்டு போவோம்.
அவர் இந்த மாதிரி சொல்கிறார், தான் எடுக்கிற வீடியோ ஒன்றும் சரியில்லைன்னு என்ன சொல்கிறாயா? அப்போ எப்படி வீடியோ போடுறது?
இங்கே பாருங்க.
வடிவாடு செவி. சூப்பராக எடு. ஓகே, இப்போ வந்து நான் வந்து இதை செய்துட்டேன். இப்போ என்ன போகிறேன்னா வெளியில் போகிறேன்.
பாருங்க,
நான் சின்ன வந்து நல்லா விளையாடியாச்சு. என் கை காலெல்லாம் குளிருது, பயங்கரமாக குளிருது, கையெல்லாம் விறைக்குது.
ரோக்கல் கொண்டு போயிட்டோம்.
அம்மா, நான் ஒரு கையால் தான் வீடியோ பிடிச்சி கொண்டு ஒரு கையால் சின்ன அப்படின்னா அது பயங்கரமாக குளிருது.
அப்படியே எங்கே போவோம்டா?
இங்கே பாருங்க, இந்த மேசி எல்லாம் இருக்கிற மேசியெல்லாம் இப்படி சின்னோவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் அணிற்பிள்ளையும் ஓடி ஓடி விளையாடுறார். அணிற்புள்ள தனக்கு சாப்பாடு தேடி தேடி எடுத்துக்கொண்டு ஓடுறார். பாருங்க இப்படி என்று. அதெல்லாம் பாவங்கள் தங்களோட வசதி இதுக்கு ஏற்றதா சாப்பாடுகளை எடுக்குது, ஓடி ஓடி ஒடிச்சு ஒடிச்சு எடுக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்குன்னா நல்லா விருப்பம் இந்த சின்ன ஒன்று அள்ளி கொட்டுறேன்னா நல்லா விருப்பம். இந்த உடுப்பை பாருங்க எப்படி இருக்குது, சின்ன ஒன்று. அம்மாடி என்ன சின்ன.
இந்த கார் எங்கே என்ன மாதிரி நிற்கிறேன்னு பாருங்க. இங்கே என்னடா கொடுமை, இந்த வில காரை கொண்டாந்து விட்டுட்டு போட்டாரே, எங்கே போனவர்? இந்த கார் இந்த விலைக்கு கொண்டாந்து எனக்கு விட்டுட்டு எங்கே போனவர்? இங்கே அடுத்து எங்கே நம்ம மற்ற காரை பாருங்க என்ன நடந்துக்கண்டு. ஆஹா, காருங்க எல்லாமே பாருங்க என்ன செய்து போட்டு போய்க்கணும் வந்து. சினோ பயங்கர சினோ.
லிலி வந்து சேருமா நமக்கு? எப்ப வந்து காரு சேருமா? ஐயோ, என்ன கொடுமை இங்கே, என்ன கொடுமை இது! சினோலாம் கொட்டி போய் கிடக்குதுக்கா. தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. சமருக்கு வைக்கிற தோட்டம் எல்லாம் இரண்டு போய் கிடக்கு. இங்கே மேலே ஒரு ஃப்ளைட் போகுது. எங்கே போகுதுன்னு தெரியா. இதோட நான் போவேன். என்னாலும் குடியிருக்க நிற்கலாது. சரி, என்ன செய்ய போகிறேன்? பின்னோக்கி நான் வந்துருக்கிறேன். பார்த்தீங்களா? சின்ன கோட்டை பின்னோக்கி. Oh my God, என்னடா சினோ இது, பயங்கரமாக கிடக்கு. Oh my God. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இங்கே பாருங்க. இதில் சுற்றுவோம், நடு ரோட்டில் சுற்றுவோம். இங்கே வேங்க, இந்த ரோட்டில் சுற்ற போகிறேன்னு இங்கே சுற்றுவோம், இங்கே சுற்ற போகிறேன். அதே பாருங்க என்ன கேவலம். அங்கே ஃப்ளைட் போகுது, இங்கே ஃப்ளைட் போகுது. எங்கே ஃப்ளைட் போகுது? வா போகுது ஃப்ளைட். காணவே இல்லை ஃப்ளைட். எங்கே போகுது? அங்கே அங்கே போகுது, அங்கே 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 போகுது. ஆமா, எப்படியெல்லாம் போய் எடுத்து போகிறோம்.